ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரல் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. ஏப்ரல் மாதம் முடிந்துட்டு மே மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. மே மாதம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அதுக்கு முன்னாள் நாள் ஏப்ரல் 30ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய் திருதியானது வருது. இந்த திருதியை ஒரு சக்தி வாய்ந்த திருதியாக கருதப்படுது. அக்ஷய் திருதிங்கிறது தங்கம் வாங்கிறதுக்கு உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாள் அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசியில் சேர்ந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மே மாதம் அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். அதாவது மே மாதம் சில விஷயங்கள் கட்டாயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதாவது இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக நம்ம சேனலில் நான் சொல்வதை கேளுங்க. இதை கேட்டு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளான விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும். இந்த அட்சய திருதிங்கிறது வந்து தங்க நகை வாங்குறதுக்கு உகந்த நாள். இப்போ தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு தங்க நகை வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த அட்சய திருதியில் அதற்கு நிகராக வேறு சில பொருட்களை வாங்கலாம். அதெல்லாம் என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத தான் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு வேற என்ன பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இந்த நம்ம முக்கியமான நாளாக இதை வைத்து கொள்ளலாம். இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது ஒரு பொருளை நாம் வாங்கினா வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வமானது பெருகும். நம்மளுடைய இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. தங்கம் வந்து மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுவதால் இந்த நாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செழிப்பு உண்டாகும்.
சமஸ்கிருதத்தில் அக்ஷயம் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும், திருதியை என்றால் மூன்றாவது என்றும் அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூர்ண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியாகும். எனவே இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செல்வ செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த அட்சய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் உங்கள் ராசிக்கு தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும், நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும், தங்கம் சேரும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. வசதி இல்லாதவங்க மகாலட்சுமி வசிக்கக்கூடிய உப்பு, மல்லிகை போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்களை வாங்கி வைப்பதை நீங்கள் வைத்து கொள்ளலாம். ஆக்சுவலி 2024 ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி வருது, புதன்கிழமை. ஆனால் செவ்வாய்க்கிழமையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் சூரிய உதய காலத்தில் தான் திருதியை கணக்கில் எடுத்துக்கொள்றதுனால அக்ஷய திருதி புதன்கிழமையே அனுஷ்டிக்கப்படுது. ஸோ தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் காலை 7:49. அந்த டைம்ல இருந்தே தங்க நகைலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். அக்ஷய திருதி அன்னைக்கு மிதுன ராசிக்காரங்க நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடணும், வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், வாசனை மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யணும், அவங்கள அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். மகாலட்சுமியும் பெருமாளையும் சேர்ந்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகளை கண்டிப்பாக வைக்க வேண்டும். இதனால் அல்லல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கணும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து பூஜை செய்யலாம். ஆக்சுவலி இதை செய்துட்டு தான் அக்ஷய திருதியில் மற்ற விஷயம் நாம் செய்யணும். அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குவது தான் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். பொதுவாக இது ஒரு நம்பிக்கை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அனைவராலும் தங்கம் வாங்க முடியாதது என்பது நிஜம். இந்நிலையில் இந்த நாளில் தங்கம் தவிர வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான தானியங்களான அரிசி, பார்லி, புனித பொருளான நெய், இந்த மாதிரி தங்கத்துக்கு மாறாக நீங்கள் பொருட்கள் வாங்கினால் வீட்டில் தங்கம் வாங்கின அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ தங்கத்துக்கு பதிலாக இந்த மாதிரியான பொருட்கள் உங்களோட ராசிக்காரங்க வாங்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த அக்ஷய திருதி மே மாதம் நீங்கள் கண்டிப்பாக கிரகங்களால் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அனுபவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய திறமை உடையவங்க தான் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்ப்புகளானது விலகும், தொல்லைகளானது உங்களுக்கு தீரும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கோ. ஸோ இந்த வீண் கவலை ஏற்படாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பணவரவு தாமதப்படும், வீண் ஆசைகள் உண்டாகலாம். அதனால் அந்த ஆசைகளை குறைத்து கொண்டு கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் வேகமானது குறையும், இருந்தாலும் திருப்திகரமாக உங்களுக்கு நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கவனமோடு செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த ஆர்டர்கள், சரக்குகள் இதெல்லாம் வருவதில் தாமதம் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் இதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதை தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். மேல் அதிகாரிகள் மூலம் நன்மை உண்டாகும். ஏதாவது நீங்கள் கேட்குறதா இருந்தால் மேல் அதிகாரிகள் சொல்வதை மட்டும் கேளுங்க. மற்றவர்கள் சொல்வதை கேட்டு எதையும் செயல்படுத்தக்கூடாது. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாகவே உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உங்களுக்கு நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமும் அனுசரணையும் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் நண்பர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அந்த நெருக்கங்கள் ஏற்படும் போது அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவது இந்த டைம் நல்லது. பெண்களுக்கு வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்கும் முன் அதை பற்றி பரிசீலிப்பது நல்லது. அது நமக்கு கரெக்டாக இருக்குமா, அது ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஒவ்வொன்றும் பண்ணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி மாட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைவதற்குரிய நிலையெல்லாம் வந்து இருக்குது. அந்த நிலை வந்து சாதகமாக இருக்குங்கிற மாதிரி நீங்கள் நம்பி செயல்படலாம். எல்லாரிடமும் இனிமையாக பேசி பழகுங்க. அதுதான் உங்களோட துறைக்கு நல்லது. வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் போது மிகுந்த எச்சரிக்கை வந்து தேவை. மிகுந்த நிதானமாகவும் சிக்கனமாகவும் நடந்து கொள்ளும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவசியம். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கெட்டும். அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் எல்லாம் பயன்படுத்திக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எதிலும் எப்போதும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது அவசியம். சமூகத்தில் அந்தஸ்தான பதவிகள் கிடைத்தாலும் எதிரிகளை கை ஓங்கியே காணப்படும். வாயை கொடுத்து விவகாரத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு எதிலும் நல்லது கெட்டதை யோசித்து அதன் பின்பு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மை தரும். கல்வியிலலாம் கூட கூடுதல் கவனமாக இருக்கணும். கல்வியில் கவனம் இல்லைன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. அவ்வளோதாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட ராசிக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.